பறிச்சாச்சு. எல்லாரும் சுற்றி இருந்தவங்களுக்குலாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டோம். நல்லா ரெட் ரெட் கலரில் இருந்தது, சூப்பராக. இதெல்லாம் கிடைக்காது, இது இயற்கையான பொருள். இது நாங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய இருக்குது, பறிக்க முடியல. சுற்றி மற்ற மரங்கள் அடைச்சி.
என்ன வர மாட்டேங்குது.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இன்னும் இவன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கான். இவனுக்கும் விட மனசு வரல. சரி காளி போதும், ஃபைனலாக விட்டுடு.
இந்த தொட்டு
நான் அப்படியே பறிக்கிறேன் பறிக்கிறேன், மாட்ட மாட்டேங்குது. செம்மையாக இருக்குது. இது சுற்றி காமையா
சுற்றி காட்டவா?
இது பாருங்க, இது ஃபுல்லாக கொடுக்காப்புளி மரம் தான். செம்மையாக இருக்கு. அப்படியே மிளகா பழம் மாதிரி செவ செவன்னு செவந்து போய் கிடக்குது. ஆனால் ஒன்றுமே கை கட்ட மாட்டேங்குது. பாவம் காளியப்பா கழுத்து வலிக்குது.
மனசு வர மாட்டேங்குது. விட்டு போ, மனசு வர மாட்டேங்குதுங்க.
ஆமாம், விட்டுட்டு போகவும் மனசு வரல, பறிக்கவும் மொள அந்த நீ ஆங்கோரியா உச்சிக்கிறல்ல, அதுக்கு அதை விட்டுட்டு அதுக்கு கீழே கூட ஐயோ அட்ரா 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 கீழே வந்தாலும் விடட்டும் அட்ரா கைக்கு ஆட்டாலும் ஆப்பட்டும் ஆப்பட்டாலும் போட்டோம் அட்ரா. ஐயா அது கூட இல்லைடா, அதே அதுக்கு கீழே உனக்கு இது பாடுற. ஆனால் எட்டாது, உனக்கு தெரியல, எனக்கு தெரியுது, உள்ளே இருந்து பார்க்க தெரியுது. எட்டல எட்டல தானே?
எட்டுது.